ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சிக ராசி வாழ்க்கை நரகமாக இருக்கக்கூடியவர்கள் மட்டும் இதை பாருங்கள். பொதுவாகவே நூற்றுக்கு தொண்ணூறு விழுக்காடு கஷ்டங்கள் இந்த காலகட்டம் சற்று மிகுதியாகவே விருச்சிக ராசிக்கு காணப்படும். மீதமுள்ள ஒரு பத்து விழுக்காடு பிரமாதமாக இருக்கும். அதாவது நல்ல பலன்கள் மிகுதியாகவே கிடைக்கக்கூடும். அவர்கள் நினச்சது எல்லாமே கரெக்டாக நடக்கிறது, நல்ல வருமானம், குடும்பத்தில் மதிப்பு, குடும்பத்தின் தேவைகள் பூர்த்தியாவது, தன்னுடைய முயற்சிகள் அனைத்துமே பலிதமாகக்கூடியது, தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி, அதே சமயத்தில் வேலை சார்ந்த விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றத்தை காணும் அமைப்பு நூற்றுக்கு பத்து பேருக்கு கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இப்போ இருக்குது. அதுதான் வந்து உண்மையும் கூட, சரிங்களா? அவர்களுக்கு அவர்களுடைய ஜனன கால ஜாதகத்தின்படி ஒன்று நடக்கிற கிரகங்களின் தசாபுக்தி சிறப்பாக இருக்கும், அல்லது வந்து புத்திநாதன் வலுப்பெற்று இருப்பார். நடத்துன்ற தசா வந்து நல்லா இருக்குது, இல்லைனா புத்திநாதன், இந்த மாதிரி ஏதேனும் ஒரு கான்செப்டில் அவர்களுக்கு அந்த பலம் சரியான ஒரு நிலை, அவர்களுக்கு வெற்றி, பேர், புகழ், நல்ல கௌரவம், மதிப்பு என சிறப்பாக இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூறு விழுக்காடு புதுவிதமான முயற்சிகளில் ஆயிரத்தி எட்டு தடை. நீங்கள் என்ன பண்ணாலும் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ளுவீங்க. ஏமாற்றங்கள் சற்று மிகுதியாக இருக்கும். அதீத கஷ்டங்கள், விரயம், வம்பு வழக்கு, நீங்கள் ஒதுங்கி போனால் கூட வாண்டடாக வலிய பல பிரச்சனைகள் உங்களை தேடி வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ விலகி போவீங்க, எவ்வளோ விட்டு கொடுத்து போவீங்க, எவ்வளோ நீங்கள் பொறுத்து போனாலும் உங்கள் பொறுமையை சோதிக்கிற மாதிரி, அதாவது வெந்த புண்ணில் வேலை பாசுகிற மாதிரி உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு அமைப்பு உண்டு. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும்னு நீங்கள் எவ்வளோ அமைதியாக இருந்தாலும் உங்கள் பொறுமையை சோதிக்கிறதுக்குனே சிலர் ஏதாவது உங்களை குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதை பெருசாக பொருட்படுத்தாதீங்க. ஆயிரம் பேர் உங்களை குறை சொன்னாலும் உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் சரியாக இருக்கீங்களா, அது ஓகே. உங்களை பார்க்குறவங்க எப்படி பார்க்குறாங்கன்றதெல்லாம் விஷயம் இல்லை. உங்களை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க, ப்ளஸ்ஸாக எடுத்துக்கோங்க. எப்போவுமே வந்து நல்ல சிந்தனை. குறை சொல்கிறோம், உங்களுக்கு குறை சொல்கிறேன்னா அவனுக்கு உங்களுக்கு ஆகலை, அதுக்காக குறை சொல்கிறான், அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டு அதுக்காக நேரத்தை வீணாக்காமல் உங்களுடைய வேலை, உங்களுடைய செயலை சரியாக செய்யுங்க. அதே மாதிரி சிலருக்கு பணிச்சுமை சற்று மிகுதியாக இருக்குங்க. அதாவது மாடு மாதிரி உழைச்சாலும் பெரிய முன்னேற்றம் இல்லை, பெரிய வருமானம் இல்லை, மீறி கொஞ்சம் நெஞ்சம் காசு பார்த்தாலும் கையில் பத்து பைசா நிற்க மாட்டேன்ருக்கு, செலவுக்கு மேலே செலன் செலவு, கடன் சுமை, கடன் வாங்குறதா இருக்குது, அல்லது கடனுக்கு வட்டி கொடுக்க முடியலை, பல பிரச்சனைகள் இருக்குது, வண்டி வாகனங்கள் பழுது வச்சுக்கிட்டே இருக்குது, வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது, வாக்குவாதம் இருந்துகிட்டே இருக்குது, எனி டைம் மைண்டு ப்ரெஷராக இருக்குது, அதாவது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அதாவது எதை பற்றியுமே உங்களால் வந்து ஒரு தெளிவாக யூகிக்கவோ அல்லது யோசிக்கவோ முடியாது. மனக்குழப்பம் சற்று மிகுதியாக இருக்கும். மனதளவில் எப்போ உங்களுக்கு மனக்குழப்பம் வருதோ அப்போவே உங்கள் மனதில் அச்சம்ன்றது நிலை கொள்ளும். அச்சம் வரும்போது சில தவறே இல்லாத விஷயங்களை நினச்சும் நீங்கள் பயம் கொள்ளுவீங்க. அதனால் வந்து குழப்பப்படாமல் தெளிவாக யோசிங்க. தெளிவாக யோசிச்சிங்கன்னா நிச்சயம் நல்ல ஒரு தீர்வு உண்டு. உங்களுக்கு ஆகாதவங்க, அதாவது நேர் எதிரியை உங்களால் ஈஸியாக எதிர்கொள்ள முடியும். இவன் தான் எனக்கு எதிரின்றவங்க உங்களால் ஈஸியாக எதிர்கொள்ள முடியும். மறைமுக எதிர்ப்பே இப்போ உங்களுக்கு பல பிரச்சனைகளை தரும், பலவிதமான தொல்லைகளை தரும், மனோதிடத்தை குறைக்கும், தன்னம்பிக்கையை குறைக்கும், சுறுசுறுப்பாக இருக்க விடாது. இயல்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் பல பிரச்சனைகளை நிச்சயமாக விருச்சிக ராசி எதிர்கொள்ளும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மன அழுத்தத்திற்கு முழு முதல் காரணமே தான். இதுக்கெல்லாம் என்ன சார் தீர்வு அப்படின்னா, நிச்சயமாக குரு பயிற்சி ஒன்றே இதில் அனைத்திற்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு இதை கட்டுப்படுத்தும். இந்த பிரச்சனைகளை உங்ககிட்ட இருந்து அது அதனுடைய தாக்கத்தின் தன்மையை நிச்சயமாக கட்டுப்படுத்தும். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் வாக்கில் இருக்குது. அந்த குரு பயிற்சி உங்களுக்கு நிச்சயம் நல்ல ஒரு விடிவு தரும். அது வரை பல பிரச்சனைகள் இருக்கும். சரி, இதுக்கெல்லாம் என்ன சார் பண்ணுறது? குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஓகேங்களா? ஒன்று. அதே மாதிரி சில விஷயங்கள் உங்களை ஒருத்தவங்க குறை சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டவங்ககிட்ட நீங்கள் என்ன தான் வந்து காரணம் சொல்லி அவங்கள சரி பண்ணணும்னு நினச்சாலும் அவங்க வந்து உங்களை குறை தான் சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதனால் அவங்க குறை சொல்கிறதுக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய நேரம் தான் வீணாகும். அதனால் உங்களை குறை சொல்கிறாங்களா, நீங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் வேலையை கரெக்டாக பாருங்கள், அவ்வளோதான். அதே மாதிரி பணிச்சுமை சற்று மிகுதியாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் வேறு வழி கிடையாது, கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும். கஷ்டம்தான். அதாவது நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. உங்கள் கூட உங்களுக்கு ஈக்குவலாக சம்பளம் வாங்குறவனே வந்து ஓப்பி அடிப்பான், உட்காந்துட்ருப்பான். ஆனால் அவனுக்கு தான் எல்லா நல்ல பேரும் கிடைக்கும், அவனுக்கு தான் நல்ல மதிப்பு இருக்கும். நீங்கள் கஷ்டப்படுவீங்க, லோல் கட்டுவீங்க, ஆனால் உங்களுக்கு அங்கே மதிப்பு இருக்காது, மரியாதை இருக்காது, கௌரவமும் இருக்காது. பேர் நீங்கள் இவ்வளோ செஞ்சீங்களே நல்லா பண்ணியிருக்கேன்ற ஒரு வார்த்தை கூட இருக்காது. ஆனால் சும்மா இருக்கிறவனு நல்லா பாராட்டுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்போ. அதனால் இந்த காலகட்டம் நீங்கள் வந்து பாராட்டி எதிர்பார்க்காம சில விஷயங்களில் தெளிவாக இருங்க. மனதளவில் குழப்பம் கொள்ள வேணாம், பயப்பட வேணாம், தன்னம்பிக்கையோடு இருங்க. எதை பற்றியும் பெருசாக வருத்தப்படாதீங்க. அதே மாதிரி எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஏமாற்றங்களே தரும். இது கிடச்சிரும், அது நடந்துடும், அப்படி போகும், இப்படி வரும், எதிர்பார்க்காதீங்க. உங்கள் உழைப்பின் மீது முழுமையாக நம்பிக்கை வைங்க. எக்காரணத்தை கொண்டும் நேரத்தை வீணாக்காதீங்க. அதாவது நீங்கள் நேரத்தை வீணாக்க வீணாக்க உங்களுடைய பலவீனம் அதிகரிச்சுட்டே போகும். நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு விடாது முயற்சி செய்யுங்க. பல முறை தோல்வி கண்டாலும் துவளாமல் மீண்டும் முயற்சி செய்யக்கூடிய அந்த ஒரு தன்னம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக நல்லதாகவே இருக்கும். ஒரு வகையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நரக வாழ்க்கை நிச்சயமாக விரைவில் நீங்கும். குரு பார்வை கிடைக்கும் போது நிச்சயமாக இது ஓரளவுக்கு கட்டுப்படும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு கட்டுப்படும். அப்போ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நிலையான நிறைவான ஒரு மாற்றமும் ஒரு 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 நல்ல மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். எவ்வளோ குழப்பங்கள், பயம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு இப்படிவே எதிர்காலம் போயிடுமான்ற அந்த பயம் மனதளவில் ஆட்கொள்ளும். அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும். எதை பற்றியும் பெருசாக பயப்படாதீங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. தைரியமாக சில முடிவுகளை எடுப்பதன் மூலமாகவே வந்து உங்களுடைய பயம் நீங்கும். குறை சொல்கிறவன் சொல்லிட்டு தான் இருப்பான். அதை நீங்கள் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு அது கஷ்டம்தான். முக்கியத்துவம் கொடுக்காம போனீங்கன்னா நிச்சயமாக நல்லாயிருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடெக் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.